சம்சார கடலினை கடத்தல் யாருக்கும் அரிதே. அதனை பாபா கடந்தவரானார். மன அமைதியே அவரது ஆபரணம். அவர் அறிவு களஞ்சியம், ஞான பொக்கிஷம். வைணவ பக்தர்களின் இருப்பிடம் அவர். கொடையில் கர்ணனையும் மிஞ்சியவர். சாரங்களின் சாரம். அழியும் பொருட்கள் மீது சிறிதும் பற்றின்றி தன்னைத்தான் அறிதலையே முக்கிய கடமையாக கொண்டவர். அவர் தூய உள்ளம் கொண்டு அமுத மொழிகள் மொழிந்தார். ஜாதி, குலம், இனம், ஏழை, செல்வந்தர், முதலாளி, தொழிலாளி, எஜமான், தொண்டன் என்ற ஏற்றத்தாழ்வு பாராமல் எல்லோரையும் சமமாக கொண்டவர். போற்றுதலும் தூற்றுதலும் அவருக்கு சமமே. எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இறைவன் அவர். மக்கள் எல்லோரிடமும் சமமாக பழகி கஜல் பாடல்களை கேட்டார். நாட்டியங்களையும் கண்டுகளித்தார். எனினும் சமாதி நிலையிலிருந்து அவர் பிறழவில்லை. எப்போதும் அல்லாஹ் மாலிக் என்று இறைநாமம் உச்சரித்து கொண்டே இருந்தார். உலகம் உறங்குகையில் அவர் விழித்திருந்தார். விழித்திருக்கையில் அவர் உறங்கினார். உள்ளம் ஆழ்கடலென அமைதியாயிருந்தது. அவருடைய ஆசிரமம் எது என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அவர் தன் இருப்பிடத்திலிருந்தே எங்கெங்கு என்னென்ன நடக்கின்றதோ அவற்றையெல்லாம் அறிகிறார். மௌனமாக இருந்தே தினமும் நூற்றுக்கணக்கான கதைகள் கூறுகிறார். அவர் தினமும் மசூதியில் சுவரின் மீது சாய்ந்து கொண்டோ, காலை மதியம் மாலை நடை பயின்றோ லெண்டி சாவடிக்குள் செல்வார். எனினும் தன் நிலையை உணர்ந்தே இருப்பார். எப்போதும் பணிவுடன் தான் என்பதிலிருந்து எல்லோரும் விரும்பும் வண்ணம் பழகுவார். அப்படிப்பட்ட மகானின் திருவடி பட்டே ஷீரடி சிறப்புமிக்க முக்கியத்துவம் பெற்றது. ஆலந்தி என்னுமிடம் ஞானேஸ்வரராலும் பைத்தான் என்னுமிடம் ஏகநாத் என்பவராலும் புகழ் பெற்றது. அதேபோல் ஷீரடி என்ற ஊரும் பகவான் சாய்பாபாவால் புனிதமும் புகழும் பெற்றது. சாய்பாபாவின் திருவடிகளையும் அடிப்பொடியையும் தாங்கி நின்ற புல் பூண்டுகளும் கற்களும் கூட புனிதம் பெற்று அவரது கமல பாதங்களை முத்தமிட்டன. பாபா பக்தர்களுக்கு ஷீரடி மற்றொரு பண்டரிபுரம், ஜெகநாதம், துவாரகை, காசி, ராமேஸ்வரம், நாசிக், உஜ்ஜயினி, மகாபலேஸ்வரர் எனப்படும் புண்ணிய தலமாயிற்று. ஷீரடி மையத்தில் இருந்து கொண்டே பஞ்சாப், கல்கத்தா, குஜராத், தக்கன், கன்னடம் என்று இந்தியாவின் பல பகுதிகளிலும் மற்றும் உலகிலும் தன்னாட்சி செலுத்துகிறவர் நம் சாய்பாபா. பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கனையும் திருப்பதியில் பாலாஜியையும் காண்பது போன்ற இணையற்ற மகிழ்ச்சியை ஷீரடியில் சாய்பாபாவை தரிசிக்கும் பக்தர்கள் பெறுகின்றனர். ஒரு சமயம் பாண்டுரங்க பக்தர் ஒருவர் சாயியை காணும்போதெல்லாம் இவர் பண்டரிநாதரின் மறு அவதாரம், இவர் ஏழை பங்காளன் என போற்றி புகழ்ந்தார். ஓம் சாய்ராம்.